தென்காசி மற்றும் நெல்லை மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகளில் லேசான நில அதிர்வு ஏற்பட்டதால் மக்கள் அச்சமடைந்தனர். தென்காசி மாவட்டத்தில் பொட்டல்புதூர், கல்யாணிபுரம், மேட்டூர், முதலியார்பட்டி, வாகைக்குளம், ஜமீன் சிங்கம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் திடீரென லேசான நில அதிர்வு ஏற்பட்டது. சுமார் ஏழு வினாடிகள் நீடித்த இந்த நில அதிர்வால் அச்சமடைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சம் அடைந்தனர். வருடத்திற்கு ஒருமுறை இப்பகுதிகளில் இதுபோன்ற நில அதிர்வுகள் ஏற்பட்டு வருவதாக தெரிவித்துள்ள அப்பகுதி மக்கள் இதுகுறித்து அரசு ஆய்வு செய்து மக்களின் அச்சத்தை போக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தென்காசி பாரடி இரண்டாவது மதினா நகர் பகுதியில் நிலநடுக்கம் உணரப்பட்டது. நிலநடுக்கம் உணரப்பட்ட காலகட்டத்தில் பன்னெண்டு மணி அளவில் ஏற்பட்ட சூழ்நிலை வந்து சரியான ஒரு சத்தம் கடுமையாக கேட்கப்பட்டது. வீடுகள்லாம் அதிர்வு ஏற்பட்டது. இதனால் மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத நிலை இருந்தாலும் கூட இந்த நில அதிர்வு வருட வருடம் இந்த பகுதியில் ஏற்பட்டு வருகிறது. வருட வருடம் இந்த செப்டம்பர் மாதம், நவம்பர் மாதங்களில் ஏற்பட்டு வருகிறது. அரசு உடனடியாக இது சம்பந்தப்பட்ட இதை அறியணும்னு தான் மக்கள் எதிர்பார்க்க. மக்கள் அச்சத்தினால் வீடு விட்டு வெளியே வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ள இல்லாத சூழல்ல இப்போ ரோட்ல வந்து மக்கள் நிற்கிறாங்க. ஆகையினால் மக்கள் அரசு கவனத்தில் கொள்ளணும். அதே போல் இங்கே மட்டும் இல்லாமல் கடையம், ரவணசமுத்திரம், அதே மாதிரி தென்காசி புதுமண தெரு பல்வேறு பகுதிகளில் இந்த நில அதிர்வு சரியான பன்னெண்டு மணி அளவில் ஏற்பட்டதாக தகவல் வருகிறது.
இதேபோல் நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் லேசான நில அதிர்வு உணரப்பட்டது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.